கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சாவாமை வாழ்வை கொடுக்க வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நம்ம வாழ்க்கையில அனுசரித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்க போய் இந்த சாவாமை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு இந்த பூமியிலே அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த வழிகளின்படி வாழ வேண்டும். அதிலே சில காரியங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம அறிந்து கொண்டும் கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, ஏசப்பா சொல்றாங்க, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே, அப்பொழுது அவர் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்றும், அதாவது எனக்கே செய்திருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. அன்பு ஜனமே, பொதுவாக இந்த வசனத்தை நம்ம குறிப்பிட்டு பார்த்தோம்னா, ஏசப்பாவினுடைய பிறப்பின் பண்டிகையை நம்ம ஆசரிக்கின்ற பொழுது நம்ம அந்த பொதுவான நாட்களை நம்ம எதை செய்வோம்? நல்ல நமக்கு ரொம்ப பிடித்த நல்ல ஆடைகளை, புது ஆடைகளை வாங்குவோம். நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு ஆஹ் இந்த மாதிரியெல்லாம் நல்ல ஆஹ் நல்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கி, நல்ல இனிப்புகளெல்லாம் நல்லா சாப்பிட்டு, ஆஹ் நல்ல ஃபுட்டெல்லாம் நம்ம நல்ல சாப்பாடெல்லாம் வைத்து ரொம்ப மகிழ்ச்சியோடு கூட அந்த நாட்களை செலிப்ரேட் பண்றதுக்குன்னே நம்ம இந்த மாதத்தை எல்லாமே அதற்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கெல்லாம் நிறைய ப்ரீ பிளானிங் பண்ணுவோம், ஆயத்தம் பண்ணுவோம் இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீங்க என்னுடைய பிறப்பை இந்த மாதிரி உங்களுக்குன்னே நீங்க செய்கிறதுனால நான் சந்தோஷப்படுவேனான்னு கேட்டா நிச்சயமாக ஏசப்பா சந்தோஷப்பட மாட்டாங்க. அவர் சொல்ற, அந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீங்க. யாருக்கு? ஏசப்பாவுக்கு செய்தீங்க. ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அதாவது எளியவர்களுக்கு தேவையோடு கூட இருப்பாங்க இல்ல, அந்த தேவைன்னா உணவுக்கான தேவையோடு இருக்கிறவங்க இந்த தேசத்துல அநேகம் உண்டு, உடைக்கான தேவையோடு இருக்கிறவங்க அநேகம் உண்டு, உறைவிடத்துக்கான தேவையோடு இருக்கிறவங்க அநேகம் உண்டு. அப்பேற்பட்ட எளியவர்களுக்கு நம்ம ஒரு டைம் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா கூட சரிதான், நம்முடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி, நம்முடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய பலத்திற்கும் நம்முடைய எல்லா விதமான காரியத்திற்கும் ஏற்றது போல் நம்ம எதை செய்தோமோ அதை நம்ம ஏசப்பாவுக்கு செய்தது போல. அவருடைய நோக்கம் நம்ம எளியவர்களை நேசித்து அவங்களை தாங்குகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று, அப்பேற்பட்ட பிள்ளைகளாய் அவரை பின்பற்றுகிறவர்கள் வாழ வேண்டும் என்று ஏசப்பா எதிர்பார்க்கிறாங்க. அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில அந்த எண்ணங்கள் இருக்கிறதா? நமக்கு பல காரியங்களை செய்யணும், வாங்கணும், பயன்படுத்தணும், நம்ம பிள்ளைகளுக்காக, நம்ம எதிர்காலத்துக்காக எவ்வளோ காரியங்களை முயற்சிக்கிறோம். அதே நேரத்துல இந்த ரோட்டோரத்துல பார்க்கிற பொழுதும் சரி, இன்னும் இந்த மலைவாழ் மக்கள் என்று இருக்கிறாங்க, ஆங்காங்கே படிப்பறிவில்லாத மக்கள் அநேகம் இருக்கிறாங்க, சின்ன கை குழந்தைங்களை எல்லாம் வச்சுட்டு கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, பசியோடு இருக்கிறவங்க, சரியான ஆடைகள் இல்லாம கிழிந்த துணிகளோடு கூட இப்படியாக கஷ்டப்படுறவர்கள் அநேகம் இருக்கிறாங்க. இந்த நாட்கள்ல இந்த நாட்கள்ல இந்த நாட்கள்ல மட்டும் இல்லைங்க, அதை நம்ம மனசுல வைத்து கொள்ள வேண்டும். ஒரு வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கு இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில நம்மளால ஒருவருக்கு ஒரு நேரம் சாப்பாடா இல்லை ஏதாவது ஒண்ணு செய்ய முடியும், அப்பேற்பட்ட ஒரு திராணியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாருன்னா அதை மனப்பூர்வமா அதை செய்யுங்க. அதை நீங்க செய்யற பொழுது ஏசப்பாவை மனசுல நினைச்சிட்டு அந்த அன்போடு கூட செய்து பாருங்க. அதற்கு ஏற்ற பிரதிபலன் நம்ம வாழ்க்கையில நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் நீங்க அதை செய்வது ஒரு மனிதனுக்காக அல்ல, நம்மை படைத்த தேவனுக்கு செய்கிற காரியம். கிறிஸ்துவினுடைய பிறப்பின் நோக்கம் இதிலும் ஒன்றுதான், இதுவும் ஒன்றுதான். நம்ம மறுமைக்கான ஒரு வாழ்க்கை கடந்து போவதற்கு இந்த புண்ணியங்களெல்லாம் நம்மை நடத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கேட்கிற என் அன்பு ஜனமே, நம்ம வாழ்க்கையில அப்பேற்பட்ட சுபாவங்கள் இல்லை என்றால் இந்த முறை அதனை செய்வதற்கு நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுப்போம், அதற்காக பிரயாசப்படுவோம். நிச்சயமாக தேவன் அதில் பிரியமா இருக்கிறார் என்பதனை நம்முடைய வாழ்க்கையிலே அறிந்து கொள்ளுவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அந்த வேளையிலும் அப்பா, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்கள் அதை எனக்கே செய்தீர்கள்னு நீங்க சொல்லியிருக்கீங்க ஆண்டவர். அந்த வார்த்தையின்படி எங்க வாழ்க்கையில கூட சில நேரங்களிலே அப்பேற்பட்ட சுபாவங்கள் இல்லாம எங்களுக்கென்றும் எங்க சுயநலத்துக்கென்றும் நாங்க வாழ்றவங்களா செயல்படுறவங்களா இருக்கலாம். அப்பா, எங்களை மன்னிச்சிருங்க. உங்களை போல ஆண்டவரை நீர் உம்மை வெறுத்து எங்களை நேசித்தது போல நாங்களும் பல நேரங்களிலே ஆண்டவரை எங்களுடைய சுயத்தை நாங்கள் மறந்து ஆண்டவரை உம்முடைய அன்பை நிறைவேற்ற உமக்காக செய்ய எங்களுக்கு பலனையும் கிருபையையும் தாழ்மையையும் அன்பையும் தயவையும் தாரும். உம்முடைய வசனத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கமும் சாவாமையை தரித்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையும் எங்க வாழ்க்கையில வரும்படி கர்த்தர் கிருபை தாரும். தேவன் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான ஜனமே, ஆஹ் இந்த நாளிலும் உங்களோடு கூட ஒரு அறிவிப்பை சொல்வதில் நான் ஆஹ் சந்தோஷம் அடைகிறேன். கழிந்த வருடம் ஆஹ் டிசம்பர் மாதம் ஆஹ் அந்த நாட்களிலே மலைவாழ் மக்கள் மத்தியிலே கடந்து சென்று கிறிஸ்துவினுடைய பிறப்பின் அன்பை வெளிப்படுத்த அவங்களுக்காக ஆஹ் பல காரியங்களை செய்ய, அது உணவாக, உடையாக, ஆஹ் பொருளாக பல காரியங்களை கொடுப்பதற்கு நாட்களிலே கர்த்தர் கிருபை செய்திருந்தார். ஆஹ் அந்த வீடியோ நான் முடிந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து பின் பண்ணிக்கிறேன், நீங்க முடிந்தால் போய் பாருங்க. அந்த ஊழியத்துல அஹ் உதவி செய்தவர்கள் அநேகம் உண்டு, ஜெபித்தவர்கள் உண்டு, கூட வந்தவங்க அநேகம் உண்டு. ஆகையினால் இந்த முறையும் நாங்கள் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அந்த மலைவாழ் மக்களை அஹ் கடந்து சென்று சந்தித்து அவங்களுக்காக உதவிகள் செய்ய வேண்டும் என்றும் அஹ் அவர்களுக்காக அன்பின் விருந்து கொடுக்க வேண்டும் என்று பலவிதமான காரியங்களை செய்ய வேண்டும் என்ற வாஞ்சியோடு கூட ஏசப்பாவுடைய பாதத்துல நாங்கள் அதை விண்ணப்பத்தோடு கூட வைத்திருக்கின்றோம். ஆகையினால் அஹ் யாருக்காவது அந்த மக்களை சந்திக்க வர வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
நிச்சயமாக நாங்கள் அழைத்து செல்வோம். இன்னும் அந்த மக்களுக்காக நீங்கள் உங்களுடைய சார்பிலே ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்றோ, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றோ ஆசைப்பட்டால் தாராளமாக நீங்கள் அதையும் செய்யலாம். அஹ் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி நாங்கள் அதிகாலை ஐந்தரை மணி அளவில் அந்த மக்களை சந்திப்பதற்காக இந்த எங்கள் இட நாங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து புறப்படுவோம். அஹ் யாருக்காயினும் விருப்பம் இருக்குமானாலும், வர வேண்டும் என்ற ஆசை இருக்குமானாலும், அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றாலும் நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.